பூவானியா பாசியாக்கா? பாசியா?
எங்கள் தோட்டத்தில் பறித்த சீத்தாப்பழம் நல்லா பழுத்துருச்சு. இங்கே வேலை செய்கிறவர்களுக்கு கொடுக்க கொண்டு வந்திருக்கிறேன். ஒம்பது மணி ஆச்சு, சாப்பிடுமா? சாப்பிடலையா? நிறைய விட்டுட்டு சாப்பிடவா? சரி. கரப்பாஞ்செடி இருந்தால் பிடுங்கி வைங்களேன்.
நான் நேற்று போ மெனக்கிட்டு போனேன், இல்லை.
அங்கே அந்த காட்டில் இருக்கும், நம்ம அலசித்து காட்டுக்கிட்ட. அதை அரைச்சி காய வச்சு நிழல்ல வச்சு எண்ணெயில் போட்டு. பெரிய செடியெலாம் போக வேணாம்மா, சின்ன ஆ சின்ன செடியில் மட்டும் பிடிங்க. அந்த பழம் காயெல்லாம் ஊந்துரும்ல பெரிய செடியில் போனால். அது இந்த நெட்டை மட்டும் எடுப்போம்.
நேற்று அங்கே
கரப்பாஞ்செடியா?
நேற்று
அதை அரைச்சி நிழல்ல காய வச்சு தேங்காய் எண்ணெயில் போட்டு அப்படி தேய்ச்சா முடி கரையன்னு வரும்.
நான் போயிட்டு தான் வந்தேன்.
நீ எங்கேயாவது போயிட்டு வந்தியா?
ம்.
அப்படியே நேராக அந்த அது வரைக்கும் முட்டிடுவான். அங்கிட்டு தான் பெரிய செடியாக இருக்குது. ஆ இங்கே சின்ன செடியிலே எடுத்துருவோம்.
வீடியோ எடுக்கிறீங்கல்ல, அது அஞ்சாறு பேர் இருப்பாங்க. அந்த கூட நல்லா இருக்கா ஐயா?
எனக்கு வேணாம் மண்ணு கிண்ணெல்லாம், அங்கே போய் மண்ணு சாப்பிட்டுக்கிறேன்.
ஒம்பது மணிக்கு சாப்பாட்டு டைம். ஆறு மணிக்கு வந்தோம், ஒம்பது மணிக்கு சாப்பிட போயிடுவோம். வடை இன்றைக்கி உளுந்த வடையா?
ஆமாம்.
இந்த செம்பு பானையில் வச்சு
இந்தாங்க தண்ணி மொத்தம் தரேன்.
அங்கே வச்சிருப்பேன்.
வெண்டிக்காய், நெய், கருணக்கிழங்கா, நான் பருப்பு உருளைக்கிழங்கு பொரியல்.
ஆமாம், கருணக்கிழங்கு.
ராமாயி எங்கே?
பீக்குங்க ஐயா,
பீக்கிங்க குழம்பா வெஞ்சனமா?
வெஞ்சனம்
சரி சரி.
ரசம் கொண்டு வரலையாம்மா?
ரசம் தான் கொண்டு வந்திருக்கேன். சின்ன டிப்பன் நீங்கள் வேணாம் வேணான்றீங்க, நான் சின்ன டிப்பனில் கொண்டு வந்தேன்.
போதும் போதும், கொஞ்சோண்டு
இருக்கும்போது
நிறையா கொண்டு வர அன்றைக்கி
மட்டும் ஊற்றிக்கிறேன்.
ஆ.
வேணான்றாங்க.
அப்புறம் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் இது மேலே சாப்பிட்டுக்கிறேன். வடை எடுத்துக்கோங்க.